தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஆன்லைன் சூதாட்ட செயலி தொடர்புடைய பண மோசடி வழக்கில் பைக் டாக்ஸி நிறுவனமான ராபிடோ டிரைவரின் வங்கிக் கணக்கில் முன்னூற்றி முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பரிவர்த்தனைகள் நடந்துள்ளதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ளது. ஒன் எக்ஸ் பெட் என்ற ஆன்லைன் சூதாட்ட செயலி மூலம் நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் ஏமாற்றப்பட்டுள்ளது மட்டுமல்லாமல் மோசடியாக பெறப்பட்ட பல கோடி ரூபாய் சட்ட விரோத பண பரிவர்த்தனைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை இந்த செயலியின் விளம்பரத்தில் நடித்த கிரிக்கெட் வீரர்கள் ஷிகர் தவான், சுரேஷ் ரெய்னா, ராபின் உத்தப்பா போன்ற பிரபலங்களிடமும் விசாரணை நடத்தியது. இந்நிலையில் ஒன் எக்ஸ் பெட் செயலி தொடர்புடைய பண மோசடி வழக்கில் டெல்லியைச் சேர்ந்த ராபிடோ பைக் டாக்ஸி டிரைவர் ஒருவரின் வங்கிக் கணக்கில் முன்னூற்று முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பில் பரிவர்த்தனைகள் நடந்துள்ளதை அமலாக்கத்துறையினர் கண்டறிந்துள்ளனர். இதுகுறித்து பேசிய அமலாக்கத்துறை அதிகாரிகள், நடைபெற்ற பண மோசடி வழக்கில் டெல்லியைச் சேர்ந்த ராபிடோ டிரைவர் ஒருவரின் வங்கிக் கணக்கில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இந்த ஆண்டு ஏப்ரல் பதினாறு வரையிலான எட்டு மாத காலத்தில் மட்டும் முன்னூற்று முப்பத்தி ஒன்று புள்ளி மூன்று ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் பண பரிவர்த்தனைகள் நடந்துள்ளன. இந்த வங்கிக் கணக்கை அடையாளம் தெரியாத நபர்கள் மூலம் பெரும் தொகை வந்துள்ளது. வரவு வைக்கப்பட்ட உடனேயே சந்தேகத்திற்கு இடமான வங்கிக் கணக்குகளை தொகை மாற்றப்பட்டுள்ளது. இந்த பரிவர்த்தனைகள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் வயிற்றுப் பிழைப்புக்காக தினசரி ஐநூறு முதல் அறுநூறு ரூபாய் வரை பைக் டாக்ஸி ஓட்டுவதாக அந்த டிரைவர் தெரிவித்த நிலையில் அவரது வங்கிக் கணக்கை மோசடி கும்பல் துவங்கி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த வங்கிக் கணக்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் ராஜஸ்தானின் உதய்பூரில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடந்த ஆடம்பர திருமணத்திற்கு ஒரு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த திருமணம் குஜராத்தைச் சேர்ந்த இளம் அரசியல்வாதியுடன் தொடர்புடையது தெரிய வந்ததால் விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி விரைவில் அவருக்கு சம்மன் அனுப்பப்படும் என்றும் தெரிவித்தனர்.